Hi friends, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி ஒன்பதாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி மக்களே. உங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. ஓகே, இப்போ வந்து நூற்றி எட்டாவது பகுதியில் நான் வந்து ஃபைனலாக என்ன சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது குழந்தை வீடு வந்து என்ன பண்ணாங்கன்னா, வீடு பார்த்து வீடு பார்த்து சொல்லிட்டேன். அவங்க அட்வான்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. முடிவாயிடுச்சு. வீடு இந்த நாளில் பால் காய்ச்சணும் அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சரின்னு நாங்கள் பால் காய்ச்சுற தருணத்துக்கு வந்தாச்சு. பாலும் காய்ச்சிட்டோம் அப்படின்றத நான் வந்து சொல்லி முடிச்சிருந்தேன். அதாவது என்ன வந்து விளக்கேற்றுங்க நீங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் ஃபைனலாக நான் சொல்லி முடிச்சிருந்தேன் மக்களே. சரி, இப்போ நம்ம நூற்றி ஒன்பதாவது பகுதிக்குள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பால் பால் காய்ச்சியாச்சு. அங்கே போய் பால் காய்ச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஜாமான் வந்து ஒரு மூட்டை ஜாமான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஜாமானை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பால் காய்ச்சிட்டு அவங்க வந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஊருக்கு போயிட்டு ஜாமான்லாம் அள்ளிட்டு வரணும்ல, அதுக்காக ஊருக்கு போயாச்சு. போயிட்டு ஜாமானெல்லாம் அள்ளிட்டு நேராக அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததோட இங்கே வந்து என்ன சொல்லிட்டாப்லன்னா, ஜாமானை வந்து தூக்கிட்டு வாங்க நீ அப்படின்னு என்னைய சொல்லிட்டாப்புல. அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா என்னால் எல்லாம் இவ்வளோ ஜாமானை ஒத்தையாக தூக்கிட்டு வர முடியாது. ஏன்னா அது வந்து எங்கள் வீட்டிலேருந்து எப்படி அரை மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கிறதுக்கே, நடந்து போக அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் இருக்கிற அவ்வளோ தொலைவட்டுக்கு நான் வந்து ஒரு ஆளாக இந்த வெயிட்டை தூக்க முடியுமா? அப்போ நான் சொன்னேன், ஒரு ட்ரை சைக்கிளை பிடிங்க, ட்ரைக்கிள் ட்ரை சைக்கிளை பிடிச்சி இந்த ஜாமானை தூக்கிட்டு போங்க அப்படின்றேன். அது எந்த ஜாமான்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் ஜாமான் தான். எங்கள் மாமியார் ஜாமானை, அதாவது இப்போ இறந்தாங்க அப்படின்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து அவங்க தாய் போட்டிருக்கிற நகையை கொடுத்துருவாங்க. மற்றபடி மருமக்க மாதிரி என்ன செய்வாங்க ஏது செய்வாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு குழந்த, நம்ம வீட்டில் ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னா தாய் இறந்தாங்கன்னா அவங்களுடைய அவங்க த நகைகள் எல்லாமே வந்து பொண்ணுக்கு தான் கொடுப்பாங்க. அது வழக்கத்தில் இருக்குது, எனக்கு தெரியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க மட்டுமே அந்த ஜாமான் அள்ளிட்டு இதில் என்னைய வேற தூக்கிட்டு வந்து அங்கே வைக்க சொல்கிறாப்புல.
வைக்க சொல்கிறாப்புல. அப்போ என்ன சொல்கிறாப்புல, உங்கள் வீட்டில் இருக்கிற குடம்லாம் ஒன்றுமே இல்லை, நீ பூரா பழசு உடஞ்சி போச்சு, நாங்கள் அங்கிட்டே போட்டு வந்துட்டோம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நாலஞ்சு குடத்தையும் எடுத்துகிட்டு இந்த ஜாமானையும் கொண்டுட்டு வந்துருங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ட்ரை சைக்கிளை பிடிங்கனாலும் பிடிக்க மாட்றாப்புல. இது என்னடா வம்பா போச்சுன்ட்டு கடைசியில் நாலு குடம் அந்த ஜாமான் ஒரு மூணு நட நடந்திருப்பேன் மக்களே. நானே தான் கொண்டு போய் வச்சேன். நான் சொன்னேன், அவங்க இப்போ இருக்கிற விவரம் எனக்கு அப்போ இல்லை. சரின்னு ட்ரை சைக்கிள்லாம் பிடிக்க முடியாத நீ அப்படி இப்படின்னு ஏதோ காரணம் சொன்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நானே அதை ஜாமானை அள்ளிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இதில் மாடி வேறு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நடையாவது நடந்திருப்பேன். எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு அந்த ஜாமானை கையில் ஒன்று இடுப்பில் ஒன்று வச்சுக்கிட்டு ரோடு நெடுக நடந்து போகிறேன் பார்த்துக்கோங்க. என் வீட்டுக்கு கூட நான் அப்படி ஜாமான் அள்ளினது கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வண்டியை பிடிச்சிருவார், ட்ரைசைக்கிளை பிடிச்சி அள்ளி போட்டு கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா என்னை வந்து எப்படி ஒரு அவங்களுக்கு வச்ச வேலைக்காரங்க மாதிரி என்னை பயன்படுத்துகிறாங்க மக்களே. அப்போ வந்து எனக்கு அந்த விவரம் தெரியல. சொன்னோடனே நானும் ஒரு எப்படி சொல்கிறது, நான் தெளிவு இல்லாமல் தானே இருந்திருக்கேன். இப்போ உள்ள தெளிவு இருந்தால் இருப்பேன் நான் அந்த மாதிரி. தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னோடனே நானும் கையில் காலில் இடுப்பில் வச்சுக்கிட்டு எப்படியோ கொண்டு போய் ஒரு மூணு நடை நாள் நடந்து அவங்க ஜாமானை கொண்டு போய் நான் சேர்க்குறேன். அவங்க ஜாமான் இல்லை, எங்கள் மாமியார் ஜாமான் இத்தனைக்கும். அதில் ஒரு சின்ன கிண்ணமோ ஒரு கிளாஸோ கூட நான் எடுக்கலை மக்களை, சத்தியமாக சொல்கிறேன். அந்த ஜாமான் வந்து அதில் ஒரு சின்ன கிளாஸு கிண்ணம் கூட நான் எடுக்கலை பார்த்துக்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இத்தனைக்கும் செலவு எல்லாமே நாங்கள் தான் செஞ்சோம். ஒன்று. ரெண்டாவது வந்து மாமியாரோடது அவங்கள முடியாதப்ப இவங்க பார்க்கவே இல்லை. அவங்கள போட்டுட்டு இவங்க பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுவும் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். மூணாவது வந்து அவங்க இறந்த செலவை இவங்க ஏற்றுக்கிறல. இப்படி எதுவுமே செய்யாமல் இருந்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னட்ட இருந்து என்னையவே வச்சு என் மாமியார் ஜாமானை அள்ளி கொண்டு போய் அங்கே சேர்க்க வச்சுட்டாங்க. அப்போ அவங்க எவ்வளோ ஒரு தெளிவான ஆளுகளாக இருப்பாங்கன்னு பாருங்கள் மக்களே நீங்களே. அப்போ நான் வந்து எவ்வளோ ஒரு கேனச்சிரிக்கையாக இருந்திருக்கேன்னு அதையும் பாருங்கள். உண்மையிலே எப்படி நான் செஞ்சேன் அப்படின்னு இப்போ நான் யோசிக்கிறேன். இந்த மாதிரிலாம் செஞ்சேன் மக்களே. போய் தூக்கிட்டு போய் வச்சு அவங்க வீட்டில் செட்டில் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சிட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றாவே கிடையாது மக்களே.
எதுக்கெடுத்தாலும் சண்டையை போட்டுட்டு அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா, இவர் வந்து என்கிட்ட போயிடுவாப்புல. இது வந்து அவங்க வா லைஃபுக்குள்ளே ரொட்டீனாக நடக்கிற ஒரு விஷயம். பிரிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே இருந்தவங்க நான் வந்து அந்த வீட்டில் விளக்கேற்றி வச்சு ஜாமான் சட்டையை நானே கொண்டு போய் வச்சு, எந்த மச்சான் பொண்டாட்டி இந்த மாதிரி செய்வாங்க? யாராவது செஞ்சுருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கப்பா. இங்கே பாருங்க குருவியே, ஓ எந்த மச்சான் பொண்டாட்டி அந்த மாதிரி செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சு வச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அதிலிருந்து தான் ஒத்துமையாகவே இருக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து நல்ல விஷயந்தான் நான் செஞ்சுருக்கேன், நான் அதை தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த மாதிரி நம்ம செய்கிற நன்மையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈசந்திரோவம் ஆகிறோம் பார்த்தீங்களா, அந்த நிமிஷம்தான் ரணவேதனை மக்களை. திரும்ப வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கொழுந்தனார் வீட்டுக்கு வந்து என்ன பேசினார்னு நீங்களே பாருங்கள். அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். அதாவது நூற்றி பத்தாவது பகுதியில் நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன் மக்களை. அந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pon tamil ஸ்டோரி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளை. வாங்க நம்ம அடுத்த பகுதியை இனி பார்க்கலாம். ஓகேவா? பாய். நன்றி, வணக்கம்.